ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. எல்லாரும் நமஸ்காரம். இந்த தர்மசாஸ்திர பகுதியில் முதல்ல இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பம் என்ன அப்படின்னா, முதல்ல ஆசமன விதிஹி, அதாவது ஆசமனத்தை பற்றி சொல்கிறேன். எந்த காரியமாக இருந்தாலும் முதல்ல எடுத்தோம் ஸ்டார்டிங் எது அப்படின்னா ஆசமனம்தான். அதுக்கு மேலே தான் எல்லா காரியம் ஆரம்பம். அதை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறேன். தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை பற்றி சொல்கிறேன். இதில் எல்லாரும் டெய்லி பண்ணுறது தான் ஆசமனம், எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். இருந்தாலும் தர்மசாஸ்திரத்தை உள்ளதை அப்படியே நான் சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் சில விஷயங்கள் சில பேர் தெரிஞ்சிருக்காது, அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னதில் எதாவது மாற்றம் இருந்ததுன்னா அதை நீங்கள் மாற்றிண்டு நான் சொன்னது மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முதல்ல ஆசமனம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கை காலை அலம்பிண்டு வந்து உட்காந்துட்டு ஆசமனம் பண்ணணும். மேலும் ஆசமனம் பண்ணும் பொழுது நாம் எப்படி உட்கார வேண்டும் என்று அதுக்கு விதி இருக்குது. நம்ம இப்போ சாதாரணமாக சப்பளக்கால் போட்டுன்னு உட்காந்து பண்ணுறோம், அது தவறு. குக்குடாசனமாக உட்காரணும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். குக்குடாசனம் அப்படின்னா ரெண்டு காலோட பாதமும் பூமியில் படணும், பிருஷ்டபாகம் பூமியில் படக்கூடாது, ரெண்டு கைகளும் ரெண்டு முழங்காலுக்கு நடுப்புற இருக்கணும். அதாவது புரியும்படி சொல்லணும்னா ஐயப்ப சுவாமி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கணும் ஆசமனத்துக்கு. அதுதான் இந்த ஆசமனத்தில் உட்கார்றது லட்சணம். அது மாதிரி யாரோ உட்கார்றது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி டைரெக்டாக உட்காந்து ஆரம்பிச்சிடும். அது இதை மாற்றின்ட்டா கொஞ்சம் தேவலாம். ஏன்னா இந்த குக்குட்டாசனம்ங்கிறது ஒரு யோகா. அது நம்ம பண்ணுற இந்த வைத்திய காரியம் எல்லாமே யோகாசனத்துக்கு தொடர்பு இருக்குது நிறையா. அது ஒரு யோக கலை தான். அதனால் டெய்லியும் அதை முயற்சி பண்ணால் உடம்புக்கு நல்லது, சரீரத்துக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. ஒரு நிமிஷம் கூட ஆகாது இந்த ஆசமனம் பண்ணுறதுக்கு. அது வரையும் நம்ம இப்படி உட்காரத்துக்கு நமக்கு முடியல. இருந்தால் அதை மாற்றிட்டு அது கொஞ்சம் உடம்பு ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், போக போக பழகிடும். ஆசமனம் பண்ணுற வரையும் அப்படி உட்காந்தா போதும். ஆசமனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாதாரணமாக உட்காந்துன்றலாம். அதை முதல்ல எல்லாரும் மாற்றிண்டு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். வயசாகிடுத்து முடியாது, கீழே உட்கார முடியாது, சேரில் தான் உட்காரணும் அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா அது வேற, அது விதி விலக்கு உண்டு. நம்ம எல்லாம் கீழே உட்காரோம், எந்திரிக்கிறோம், போகிறோம், வரோம், எல்லா காரியங்களும் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இது தாராளமாக பண்ணலாம் இந்த விஷயத்த. அப்புறம் இந்த ஆசமனம் பண்ணுற ஜலத்தை பற்றி சொல்லியிருக்கா. இது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. சுத்தமான ஜலமாக இருக்கணும். அதாவது எந்தவித கரையும் இல்லாமலும் நுரை இல்லாமலும், மேலும் இந்த ஏலா லவங்கம் ஏலக்காய் பொடி அந்த பொடி இந்த பொடி இந்த வாசன திரவியங்கள் போட்டதாக இருக்கக்கூடாது. சந்தனம் கலந்தது எதுலேயும் அதில் எதுவும் கலப்படம் இல்லாமல் சுத்தமான ஜலமாக இருக்கணும். மேலும் வெந்நீரில் ஆசமனம் பண்ணக்கூடாது. ஜலம் சூடாக இருந்ததுன்னா அதில் ஆசமனம் பண்ணக்கூடாது. நல்லா சாதாரணமாக உள்ள ஜலத்தில் ஆசமனம் பண்ணணும். அது மாதிரி ஆசமனம் பண்ணும் பொழுது நாம் பஞ்சகச்சம் கட்டிண்டு துண்டு கட்டிண்டு தான் பண்ணணும். சாதாரணமாக தட்டாடை கட்டிண்டோ ஒரு வஸ்திரத்தோடய ஆசமனம் பண்ணக்கூடாது. அதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆசமனம் பண்ணும் பொழுது பேசிகிட்டே ஆசமனம் பண்ணுறது, ஏதாவது சிரிப்பு, யாராவது பார்த்து நேராக பேசிண்டு சிரிச்சுண்டு விளையாண்டுண்டு அப்படி ஆசமனம் பண்ணக்கூடாது. புத்தி அதில் தான் இருக்கணும், வேற எங்கேயும் வெளில போகக்கூடாது. ஆசனம் பண்ணுறது தான் புத்தி இருக்கணும், வேற எங்கேயும் சிதறடிக்காமல் பண்ணணும் ஆசமனத்தை. அது மாதிரி இந்த ஆசமனம் பண்ணுற அந்த பாத்திரம் வந்து ஒன்று தங்கத்தில் இருக்கலாம், ரெண்டாவது ரஜதம் அதாவது வெள்ளியில் இருக்கலாம், அடுத்து பைத்துளம், பைத்துளம்னா பித்தளை பாத்திரம் பேர், பித்தளையில் இருக்கலாம். அடுத்தது தாமிரம், தாமிரம் அப்படின்னா செப்பு, செப்பில் இருக்கலாம். இதை தவிர வேறு எதுவும் இருக்கப்படாது. இப்போ வந்து நம்ம சாதாரண எவரெஸ்ட் சில்வர் டம்ளரில் சில பேர் ஆசமனம் பண்ணுறா, அது ரொம்ப தப்பு. அது இரும்புக்கு சமானம் அது. ஆனால் அதை தவிர்க்கணும். ஒரு திடீர்னு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது கிடைக்கல அப்படின்னா அதை எடுத்து பண்ணுறா, அது பண்ணக்கூடாது. இது 4 தான், தங்கம், வெள்ளி, பித்தளை, செப்பு. இதில் 4 தான், இது 4 ஏதோ ஒன்று வச்சுட்டு தான் ஆசமனம் பண்ணணும் அப்படிங்கிறது விதி. 5 நிமிஷம் ஆயிடுத்து. இதை பற்றி மேலும் உள்ள பதிவுகள்லாம் ஆசமனத்தை பற்றியே இன்னும் சில விஷயங்கள்லாம் அடுத்த பதிவில் தரேன். ஏன்னா ஒரே தடியாக 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்ம சொன்னோன்னா அது யாருக்கும் நேரம் இல்லை கேட்குறதுக்கு. அவ அவசர காலம், இப்போ எல்லாமே அவசரமாக தான் இருக்கும். நம்ம யாருக்கும் பொறுமை யாருக்கும் இல்லை ஒரு நல்ல விஷயத்தை கேட்குறதுக்கு. அதனால் 5 நிமிஷத்துக்கு மேலே போனால் எல்லாருக்குமே ஒரு சிரமங்கள் இருக்கும். அதனால் 5-5 நிமிஷமாக ஒரு எப்போ டைம் கிடைக்கிறதோ சொல்கிறேன். இந்த ஆசமனத்தை பற்றி மேலும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்கும். ஹர நம பார்வதி.